பதவி மூப்பு பட்டம் மற்றும் பட்டய பொறியாளர்கள் சங்கத்தினர் உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு தபால் மூலம் கோரிக்கை வைத்துள்ளனர். 4 முறை நீதிமன்ற தீர்ப்பின் உத்தரவை செயல்படுத்தாத மின் வாரியத்தை கண்டித்து நீதிமன்றம் தாமாக முன்வந்து விசாரித்து நீதி வழங்க வேண்டும் என கோரிக்கை வைத்துள்ளனர். பதவி மூப்பு பட்டம் மற்றும் பட்டயம் பொறியாளர்கள் சங்க தலைவர் சிவகுமார் பேசுகையில், எங்கள் சங்க உறுப்பினர்கள் 2013ஆம் ஆண்டு மின் வாரியத்தில் நடைபெற்ற DA பணி நியமனத்திற்கு எதிராக வழக்கு தொடர்ந்தோம். வழக்கின் தீர்ப்பு எங்களுக்கு ஆதரவாக வழங்கப்பட்டது. ஆனால் மின்வாரியம் அதை செயல்படுத்தவில்லை. அதன் பிறகு மேல்முறையீடு செய்தோம். 2021ஆம் ஆண்டு மீண்டும் தீர்ப்பு வழங்கப்பட்டது. மின்வாரியம் அதனையும் செயல்படுத்தவில்லை. அதன் பிறகு கண்டம் ஆஃப் பெட்டிஷன் போடப்பட்டது. மீண்டும் 2018 தீர்ப்பு வழங்கப்பட்டது. நீதிமன்ற தீர்ப்பை மீண்டும் மின்வாரியம் அலட்சியப்படுத்தி செயல்படுத்தவில்லை. இதுவரை 4 முறை உயர்நீதிமன்ற உத்தரவை மின்வாரியம் புறந்தள்ளி இருக்கிறது. இது சம்பந்தமாக அனைத்து துறை நிர்வாகிகளையும் தலைமைச் செயலகத்தில் உள்ள நிர்வாகிகளையும் சந்தித்து பேசினோம். ஆனால் எந்த பலனும் இல்லை. எனவே எங்கள் சங்க உறுப்பினர்கள் இனிமேலும் மின்வாரியம் எதுவும் கொடுக்க போவது இல்லை என்று முடிவெடுத்தோம். அதன் அடிப்படையில் சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளருக்கு தபால் போட்டு இருக்கிறோம். அதாவது உயர்நீதிமன்ற நீதியரசர் தாமாகவே முன்வந்து இந்த வழக்கை விசாரித்து வழக்கின் தீர்ப்பை செயல்படுத்த வைக்க வேண்டும். இல்லையெனில் இந்த தீர்ப்பின் நகலை நீதிமன்றத்திடமே ஒப்படைக்கிறோம் என்றார். மேலும் தமிழக முதலமைச்சர் மற்றும் உயர்நீதிமன்ற பதிவாளர் தலையிட்டு குறைந்தபட்சம் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் சொன்னதையாவது நிறைவேற்றி தர மின் வாரியத்தை வற்புறுத்த வேண்டும் என கோரிக்கை வைக்கிறோம். நடவடிக்கை எடுக்கவில்லை எனில் பல்வேறு போராட்டங்களை தான் எடுக்க வேண்டும் என்று கூறினார். நடவடிக்கை எடுக்குமா தமிழக அரசு? பார்ப்போம்.
எங்களோட சங்க உறுப்பினர்கள் 2013ஆம் ஆண்டு மின் வாரியத்தில் நடைபெற்ற DA பணி நியமனத்திற்கு வழக்கு தொடர்ந்தோம். வழக்கோட தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதுக்கப்புறம் மேல்முறையீடு பண்ணோம். மேல்முறையீடு வழக்கில் வந்து 2021ஆம் ஆண்டு தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதை செயல்படுத்தலைன்னு சொல்லி 2022 கண்டெம்ப்ட் ஆஃப் பெட்டிஷன் போட்டோம். நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் 14/8/2023 தீர்ப்பு வழங்கப்பட்டது. ஆனால் அந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தீர்ப்பை கூட செயல்படுத்த மின்வாரியம் வந்து அலட்சியம் காட்டி இது வரைக்கும் செயல்படுத்தலை. 4 முறை இது வரைக்கும் மின்வாரியம் வந்து உயர்நீதிமன்ற நீதியரசரோட உத்தரவை புறந்தள்ளி நீதிமன்றத்தை அவமதிப்புக்குள்ளாக்கி இருக்குது. அதனால நாங்கள் வந்து இதுக்கப்புறம் வந்து நாங்கள் இன்னைக்கு வந்து சேர்மன் பல முறை வந்து இதை செயல்படுத்த சொல்லி மின்வாரிய முதன்மை பொறியாளர், தலைவர், பணி நியமன அதிகாரிகள்லாம் பார்த்துட்டோம். தலைமைச் செயலகத்தில் வந்து எரிசக்தி துறை எல்லாரையும் பார்த்துட்டோம். இது வரைக்கும் எந்த ஒரு பலனோ பயனோ இல்லை. அதனால வந்து இன்றைய தினம் நாங்கள் ஒரு முடிவு எடுத்தோம். உயர்நீதிமன்ற உத்தரவையே செயல்படுத்தாம நீதிமன்ற அவமதிப்பு வழக்கு தீர்ப்பையும் செயல்படுத்தாத மின் வாரியம் இதன் பிறகு எங்களுக்கு எந்த விதமான ஒரு ரிலீஃபும் கொடுக்காதுன்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இன்னைக்கு ஒரு தபால் போட்டிருக்கோம் பதிவாளர் அவர்களுக்கு, உயர்நீதிமன்ற பதிவாளர் மாண்புமிகு ரிஜிஸ்டர் ஜெனரலுக்கு ஒரு தபால் போட்டிருக்கிறோம்.
தாமாக முன் வந்து ஐயா அவர்கள் வந்து இந்த வழக்கோட தீர்ப்பை செயல்படுத்துறதுக்கு உத்தரவிட சொல்லி கேட்டிருக்கோம். அப்படி இல்லாத பட்சத்தில் எந்த ஒரு பலனும் அளிக்காத விதத்தில் அந்த நீதிமன்ற தீர்ப்பையே நாங்கள் திருப்பி வந்து அவங்கள்ட்டே ஒப்படைக்கிறதா ஒரு முடிவு எடுத்திருக்கோம். இது வந்து சட்ட ரீதியாக தவறா ரைட்டாங்கிறது தெரியாது, இருந்தாலும் மிகப்பெரிய ஆதங்கம். ஒரு நீதிமன்ற அவமதிப்பு வழக்கோட தீர்ப்பை கூட மின்வாரியம் செயல்படுத்தலைன்னா ஏழைகளோட இறுதிக்கட்ட நம்பிக்கை நீதிமன்றங்கள்ங்கிற ஒரு நம்பிக்கையை தகர்த்துட்டாங்க. நீதி ஜெயிக்குமாங்கிற மிகுந்த வருத்தத்தோட கேள்விக்குறியோட நாங்கள் மிகுந்த மன உளைச்சலோட தான் அந்த முடிவு எடுத்தோம். அதனால மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களும் மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்ற பதிவாளர் அவர்களும் எங்களோட கோரிக்கை மீது உரிய நடவடிக்கை எடுத்து இந்த நீதிமன்ற அவமதிப்பு வழக்கில் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை செயல்படுத்துறதுக்காக உத்தரவிடணும். அதான் எங்களோட தாழ்மையான வேண்டுகோள்.